Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு காலையில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரியே நடந்தது. அதனால தான் காலையில் நான் வந்து வீடியோ போடல. நேற்று நைட்டு நான் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேனோ அதே மாதிரி தான் வந்துட்டு இன்றைக்கி காலையிலேயே வந்து நடந்தது. இப்போ வந்துட்டு கோல்டு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9065 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. 45 ரூபா ஏறி இருந்தது. நேற்று இப்போ அதுக்கு முந்தின ப்ரீவியஸ் ப்ரைஸ் வந்துட்டு 9020 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து வெள்ளியில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. வெள்ளி 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலே இருந்தது. நளினி தேவி ஹாய் ஹாய். அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு அடுத்த ஸ்டெப் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கோல்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லைங்க. மேலேயும் கீழே தான் போயிட்டு இருக்குது. மேலே கூட போகல, கீழே தான் வந்து இருந்தது. திரும்பி வந்துட்டு மேலே ஏறிடுச்சு. அதே ரேஞ்சில் தான் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா $3340 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா வந்து வீக்காக இருக்குது. அதனால ஃபர்தராக வந்துட்டு கொஞ்சம் ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு 10 ரூபா 20 ரூபா அது வந்து சாயந்தரம் வந்து ஏற்ற மாட்டாங்க. இப்போ 10 20 வந்துலாம் ஏற்றுறது இப்போ ஏற்ற மாட்டாங்க. அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இப்போ 4 மணிக்கு வந்துட்டு அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 4 மணிக்கு வந்துட்டு காலையில் அந்த ப்ரைஸ் வந்துட்டு 9065 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போக்கி கோல்டில் இதுதான் பெரிய அப்டேட்லாம் எதுவும் கிடையாது. கோல்டு ப்ரைஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கானது. நளினி தேவி ஹாய் ஹாய். ஓகேங்களா? இப்போது இதுதான் அப்டேட்ஸு. நான் நைட் வந்து பெரிய அப்டேட் எதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி HDB finance service வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு IPO வந்துட்டு லிஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ லிஸ்டிங்கில் வந்துட்டு 100 ரூபா வந்துட்டு ஒரு ஷேருக்கு வந்து கெயின் இருக்குது. அதனால் வந்துட்டு அதை வந்து நீங்கள் பார்த்துங்க.
Tapi yang mana ஆர்டர் பண்ணலாமா?
அதனால் வந்துட்டு அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. HDB finance வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாருக்குமே வந்து கிடச்சிருந்திருக்கு. ரீட்டெயிலில் அப்ளை பண்ணவங்க எல்லாருக்கும் கிடச்சிருந்தது. அந்த ரீட்டெயிலில் கிடச்சவங்களுக்கு ஒரு ஷேருக்கு வந்து 100 ரூபா. உங்களுக்கு எத்தனை ஷேர் வந்து அலோகேட்டாக இருந்ததோ அந்த அத்தனை ஷேருக்கு வந்துட்டு ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துட்டு ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள், இல்லைனா இது பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது மாதிரி சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்துட்டு நம்ம பெரிய அளவில் காப்பாற்றும். ஓகேங்களா? இப்போக்கான அப்டேட்டு. எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது கோல்டு ப்ரைஸில். ஓகேங்களா? 9065 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கான வீடியோ. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். சூப்பர். அப்துல் ஹமீம். HDFC HDB வந்துட்டு நான் வந்து நம்ம சேனல்லே வந்துட்டு வீடியோ போட்டேன். நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். IPO ஒர்க் ஆக போகுதுன்னு. அந்த IPO பார்த்துட்டு யாராவது வாங்கியிருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Abdul sir hi.